Hi viewers, welcome to namathu illam. இந்த மாதம் 9ஆம் தேதி தை அமாவாசை நம்ம எல்லோருக்குமே தெரியும். அன்று யாருக்கு தானம் செய்வதன் மூலம் நம்ம அந்த முழு பலனை பெற முடியும் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இவர்களுக்கு இந்த பொருளை தானம் செய்தால் மகிழ்ச்சியான செல்வ செழிப்பான வாழ்க்கை தரும், ஏழேழு ஜென்ம பாவம் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது மட்டுமல்லாமல் உங்களது முன்னோர்களின் ஆசியும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தை அமாவாசை பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஆண்டுமே எத்தனையோ அமாவாசை இருந்தாலும் இந்த தை அமாவாசை அப்படின்றது அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அன்று நீங்கள் உங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்து தானம் செய்ய வேண்டும். அந்த தானத்தினால் உங்களது அந்த தலைமுறை தலைமுறை பாவமும் அந்த முன்னோர் சாபமும் நீங்கி முன்னோர்களின் ஆசியுடன் உங்களுக்கு ஒரு வளமான வாழ்க்கையை இந்த தானம் கொடுக்கும். அது யார் யாருக்கு தானம் செய்வது அப்படின்றத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகாலய அமாவாசை அன்று பூமிக்கு வரும் நமது முன்னோர்களை மீண்டும் பித்ருலோகத்திற்கு மகிழ்ச்சியுடன் அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு நாள் தான் இந்த தை அமாவாசை. அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த தர்ப்பணம், திதி அனைத்துமே அவர்களை மகிழ்ச்சி அடைய வைக்கும். அது மட்டுமல்லாமல் அந்த தான தர்மங்கள் அன்று செய்வது அவர்களை திருப்திப்படுத்தி மேலோகத்துக்கு அனுப்பி வைக்கும், உங்களது சாபத்தையும் போக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வெள்ளிக்கிழமை தை அமாவாசை வருகின்றது. புனித நதிகளில் நீராட முடியாதவர்கள் வீட்டிலேயே குளிக்கும் நீரில் இந்த பொருளை கலந்து குளித்தால் புனித கங்கை நீராக மாறிவிடும், பல மடங்கு புண்ணியம் பெருகும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். மேலும் இந்த வெள்ளிக்கிழமை தை அமாவாசை நீங்கள் இந்த முன்னோர் வழிபாட்டிற்கு மட்டும் கிடையாது, சிவ வழிபாட்டிற்கும் அது ஒரு முக்கியமான நாள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவ பார்வதியின் திருவிளையாடல் நிகழ்ந்த முக்கியமான இரண்டு திருவிளையாடல் நிகழ்ந்த ஒரு நாள். அன்று நீங்கள் நிச்சயமாக சிவபார்வதி தரிசனம் செய்து கொள்ளுங்கள், பெரும் பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ரெண்டு வீடியோவுமே நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க வீவர்ஸ். தானம் அப்படின்றது மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு செயல். அதுவும் அமாவாசை தானம் அப்படின்றது மிகப்பெரிய புண்ணியத்தை உங்களுக்கு கொடுக்கும், முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுக்கும். அப்பேற்பட்ட தானத்தை நான் ஏன் இவர்களுக்கு செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் தானம் செய்கிறேன்னு அவங்க உறவுகளுக்குள் அல்லது வீட்டுக்கு அருகில் இருப்பவர்களுக்கு அவங்க நல்லா தான் இருப்பாங்க, எந்த ஒரு பசியோ பட்டினியோ அல்லது எந்த வித கவலையும் இல்லாமல் இருப்பவர்களுக்கு நீ அந்த தானம் கொடுக்குறோம், அது நம்மளுக்கு புண்ணியத்தை கொடுக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த தவறை செய்து விடுகிறார்கள். தானம் செய்யும் பொழுது உண்மையிலேயே மிகவும் கஷ்டப்படும் அந்த ஏழைகளுக்கும் இல்லாதவர்களுக்கும் பசியால் வாடுபவர்களுக்கும் நீங்கள் தானம் செய்தால்தான் அந்த பலன் முழுவதுமாக உங்களுக்கும் உங்கள் தலைமுறைக்கும் கிடைக்கும். எவ்வளவோ பேர் ரோட்டில் பார்த்தீங்கன்னா அந்த குப்பையை, இந்த நம்ம வீசுகிற குப்பையை பொறுக்கி அதில் ஒரு சம்பாத்தியம் 10 ரூபா 20 ரூபா சம்பாதித்து பிளாட்பாரத்தில் வாழ்கிறவங்க எத்தனையோ பேர் வந்து இருக்காங்க. அந்த மாதிரியான கஷ்டப்படும் ஏழைகளை நீங்கள் வந்து கண்டுபிடித்து அவர்களுக்கு தேவையானதை நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கணும். இதுதான் வந்து உண்மையான தானம். அது வந்து அவர்களை ஒரு பெரிய மகிழ்ச்சிப்படுத்தணும். நம்ம கொடுக்கக்கூடிய பொருள்கள் வந்து அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்த வேண்டும், ஒரு சந்தோஷத்தை அவர்களுக்கு ஏற்படுத்த வேண்டும். அது வந்து அவர்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்க வேண்டும். அந்த மாதிரி இருப்பவர்களை, கஷ்டப்படும் ஜீவன்களை வந்து நம்ம வந்து அது வாயில்லா ஜீவன்களுக்கும் இது வந்து பொருந்தும். அந்த வாயில்லா ஜீவன்களுக்கு நிறைய பேர் கீரை, அந்த நாய்க்கு பிஸ்கட் அந்த மாதிரி கொடுப்பாங்க சாப்பாடு அப்படின்னா. நல்லா இருக்கிற நாய்க்கு அவங்க வீட்டில் வளர்க்குற நாய்க்கு அவங்களே கொடுத்துருவாங்க, மாட்டுக்கு அவங்களே கொடுத்துருவாங்க. ரோட்டில் தெருவில் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுகின்ற ஜீவராசிகளுக்கு கொடுத்து பாருங்கள். அதுதான் வந்து உண்மையான ஒரு தானமாக இருக்கும். இப்போ எப்படிப்பட்டவர்களுக்கு நம்ம வந்து தானம் செய்யணும் அப்படின்றத பார்த்துட்டோம். அடுத்தது என்ன தானம் கொடுப்பது அப்படின்னு பார்க்கலாம். இந்த உணவு தானம், அன்ன தானம் செய்வது வேதங்களிலும் சாஸ்திரங்களிலும் என்றைக்குமே ஒரு முக்கியமாக சொல்லப்பட்டுள்ளது. அதனால் இந்த அமாவாசை அன்று ஏழை எளிய மக்களுக்கு உங்களால் முடிந்த வரைக்கும் அன்னதானம் செய்திடுங்கள். ஒரு தயிர் சாதமாவது வாங்கி கொடுத்தாலே உங்களுக்கு வந்து நல்லது. அமாவாசை நாளில் உணவு, தண்ணீர், ஆடை, எள், நவதானியங்கள், உப்பு, புத்தகம், வெள்ளி, தங்கம், பழங்கள், காய்கறிகள், வெல்லம் முதலியனவற்றை தானமாக வழங்கலாம். ரோட்டோரத்தில் வசிக்கும் அந்த ஏழை குழந்தைகளுக்கு கல்விக்காக புத்தகம், அந்த பேக்கு, அந்த மாதிரியான விஷயங்களையும் தானமாக வழங்கலாம். கல்விக்கு உதவுவது உங்களுக்கு தானத்தில் சிறந்த தானம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. மேலும் பார்த்தீங்கன்னா அந்த குளிரில் ரொம்ப ரொம்ப பாதிக்கப்படுபவர்கள், அந்த ரோட்டு ஓரத்தில் வசிப்பவர்கள், அவர்களுக்கு வந்து அந்த போர்வையை தானமாக வழங்குவது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும், அவர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியையும் கொடுக்கும். மேலும் செருப்பு தானம் பண்ணுவது, அவங்க காலில் போடுறது கூட செருப்பு இல்லாமல் இருப்பார்கள். அந்த மாதிரி இருக்கும் நபர்களுக்கு அந்த காலணிகளை தானமாக வழங்குங்கள். இந்த அமாவாசை அன்று அரிசி தானம் செய்வது உங்கள் பாவங்கள் அனைத்தையும் போக்கும். அதே போல் தை அமாவாசை தினத்தில் தேன் வந்து வாங்கி கொடுக்கலாம். இதன் மூலம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். வீட்டில் அந்த குழந்தை இல்லை அப்படின்ற குறை வந்து கண்டிப்பாக நீங்கும். அந்தணர்களுக்கு உங்களால் இயன்ற தானத்தை அமாவாசை அன்று செய்யுங்கள். இது வந்து அவர்களின் ஆசீர்வாதத்தையும் உங்கள் முன்னோரின் ஆசீர்வாதத்தையும் கண்டிப்பாக பெற்றுக் கொடுக்கும். அதாவது தர்ப்பணம் செய்ய போகும் பொழுது அங்கு கண்டிப்பாக இருக்கக்கூடிய அந்தணர்களுக்கு பச்சரிசி, வாழைக்காய், அந்த மாதிரி காய்கறிகள், கனிகள் வைத்து நீங்கள் வந்து தானமாக கொடுக்க வேண்டும். இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனையும் அந்த முன்னோர் சாபம், பித்ரு சாபம், பித்ரு தோஷம் இருந்தால் அதுவும் வந்து நீங்கும். எதுவுமே செய்ய முடியல அப்படின்னா ஒரு சின்ன தயிர் சாதம் ஒரு 4 பாக்கெட் வாங்கி அந்த மாதிரி உண்மையிலேயே பசியில் வாடுபவர்களுக்கு கொடுங்கள். மாடுகளுக்கு, பசு மாடுகளுக்கு இந்த அகத்திக்கீரை வாங்கி கொடுங்கள். ஏதாவது பிராணிகள், அந்த தெரு நாய்களுக்கு உங்களால் முடிந்ததை ஏதாவது பிஸ்கட்டோ இல்லை அவைகளுக்கு தேவையான அந்த உணவுகளை வழங்குங்கள். இந்த மாதிரி இந்த அமாவாசை அன்று கண்டிப்பாக உங்களால் முடிந்த ஒரு சிறு தானத்தையாவது செய்யுங்கள். நிச்சயம் உங்களது முன்னோர்கள் மனம் மகிழ்ந்து உங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் வரங்களையும் தருவார்கள். மகிழ்ச்சியான செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையும். உங்கள் முன்ஜென்ம பாவம் நீங்கும். ஏழேழு தலைமுறைக்கும் புண்ணியமும் சேரும். அற்புதமான இந்த நாளை தவற விடாதீர்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். Thank you.